ஜெய்வராகி. அனைத்து அன்புகளுக்கும் இனிய மாலை வணக்கம். வருகின்ற அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அமாவாசை தேதி காலை முழு நேரத்திலிருந்து ஆரம்பிக்குது. அன்றைய தினம் காலை ஆஷாட நவராத்திரிக்கு கொடியேற்றம் முடிந்தவுடன் மாலை ஆறு மணிக்கு சத்ரு சங்கார யாகம், இரவு ஒன்பது மணிக்கு மகா குருதி பூஜை, பதினோரு மணிக்கு சந்தனாதி தைலம் கடன் பிரச்சனைக்காக மடிமாலை அணிந்து வரக்கூடிய பக்தர்கள் அன்றைய தினம் வந்து மாலை அணிவிச்சுக்கங்க. இரவு அம்பாள் அருளுடன் மடிமாலை வந்து கழுத்தில் அணியறதுக்காக இருக்காங்க. இது சம்பந்தமாக உங்களுக்கு குழப்பங்கள் இருந்தால் தொண்ணூத்தி மூணு அறுபத்தொன்னு இருபத்தி மூணு இருபத்தி ஏழு தொண்ணூத்தி நாலுன்ற எண்ணிற்கு நீங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் வருகின்ற ஆஷாட நவராத்திரிக்கு அனைவரும் ஒன்று திரண்டு மடிமாலை ஏந்துவர்கள் முன்பதிவு பதிவு செய்து கொண்டு கண்டிப்பா ஆஷாட நவராத்திரியில கலந்துக்குங்க. இன்னொன்னு, ஆஷாட நவராத்திரிக்காக கலந்துக்கக்கூடிய எண்ணிலடங்காத பக்தர்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் கூடி ஒன்றாக சேர்ந்து அம்மாவை மனசார நினைச்சு ஒன்பது நாள் நோன்பு எடுக்கக்கூடிய குழந்தைகள் அனைவருமே வந்து தீரா நோயிலிருந்து அம்மா விடுபட்டு கொண்டுட்டு வர்றது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பா அதுல இருந்து வெளியில வர்றதற்கு இந்த நோன்பு மிகப்பெரிய ஒரு சிறந்ததா இருக்கும். இந்த நோன்பை தொட்டு வழிமகிழ்ந்து இந்த நோன்புக்காக தன்னை ஒன்பது நாள் அர்ப்பணிக்கிறதோ ஐந்து நாள் மூன்று நாள் அர்ப்பணித்து அம்மாவுக்கு தீச்சட்டி எடுத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு தீராத ரணக்கொடூர விசேஷத்திலிருந்து விடுதலை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அம்மாவின் வாக்கு சொல்லியிருக்காங்க. குருதி பூஜையில ஒவ்வொரு அமாவாசையும் நடக்கக்கூடிய குருதி பூஜையை விட இந்த வருஷம் நடக்கக்கூடிய இந்த மாச குருதி பூஜை வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு குருதி பூஜை. ஏன்னா அம்பாள் கொலுவில் உட்கார்ந்து முதல் நாளையில தன்னுடைய பக்தர்களுக்காக அசுர பலம் கொண்டு தீரா நோயிலிருந்தும் மற்றும் வாக்குகள் வன்மையாகவும் கருவறை வாக்கு வந்து சொல்ல இருக்காங்க. இதுவும் தயவு செஞ்சு கண்டிப்பா வந்து கலந்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் நடக்க இருக்கக்கூடிய இந்த யாகத்துல வந்து பக்தர்கள் தங்கள் வந்து ஏதாவது கொடுக்க விருப்பப்படுமாயின் கண்டிப்பா வந்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள நபர்களுக்கு வந்து நீங்க பதிவு செஞ்சுக்கிங்க. ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு, அதாவது பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு அம்மா சர்வ சக்திகளும் ஒன்று திரண்டு அம்மாவினுடைய உற்சவ மூர்த்தி வழிமகிழ்ந்து அன்றைய தினம் பல மாவட்ட பக்தர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நடக்கக்கூடிய சீர்வரிசையுடன் அம்மா பம்பை மேலதாளத்துடன் அடியெடுத்து அம்மா வருவாங்க. அன்றைய தினம் தன்னுடைய பிள்ளைகள் அம்மாவுக்கு இயன்ற மிகப்பெரிய ஒரு சிறப்பு செய்யணும். மாலை அணிவிச்சு கொண்டுட்டு வந்து நீங்க அம்பாளுக்காக இந்த சிறப்பு செலுத்துங்க. தயவு செஞ்சு சீரெடுக்கக்கூடிய குழந்தைகள் மாலை அணிவிச்சுக்குங்க. சிரமத்துல இருக்கக்கூடிய குழந்தைகள், தீரா நோயில் இருக்கக்கூடிய குழந்தைகள் மாலை அணிவித்துக்குங்க. மற்றும் ஏதாவது திருமண தடை, புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள் தயவு செஞ்சு இந்த ஒன்பது நாள் நோன்பு கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து எடுத்து ஒன்பதாவது நாள் கருமஞ்சள் உட்கொள்ள அந்த வருடமே வந்து அழகான குழந்தை பிறக்கும். மற்றும் இந்த ஆஷாட நவராத்திரியினுடைய மிகப்பெரிய நம்பிக்கையான தாயினுடைய திருவடியை தொட்டு ஒவ்வொரு குழந்தைகளும் வந்து மாலை வருகின்ற வெள்ளிக்கிழமை அணிந்து வரக்கூடிய பலதரப்பட்ட மாவட்டங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இங்க வரும் பொழுது ஒரு முழு பக்தியுடனும் மற்றும் அன்னைக்கு நோன்பு எடுக்கின்ற பயத்துடனும் வந்து அந்த தாயினுடைய திருவடிகளை தொட்டு அந்த மாலை அணிவிச்சுக்கிங்க. ஜெய் வராகி. அமாவாசை.